என்ன சாப்பிட்ற தம்பி? அம்மா ஊட்டினா சாப்பிட மாட்டீங்க, ஆனால் அப்பாவும் அண்ணனும் ஊட்டினா சாப்பிடுவீங்க. ம். அண்ணா அண்ணா சாப்பிட்றான் சாமி. Joe, அண்ணா சாப்பிடலையா? ஊதியா கொடுக்குறான். அண்ணா சாப்பிட்ற போகிறான் இப்போ. அப்போ அண்ணா சாப்பிட்றான் சாப்பிட்றான் சாப்பிட்றான். No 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 no, அங்கே வா, அங்கே வா, அங்கே வா. அவனுக்கு தெரியுது போல. உட்காரு சாமி, உட்காரு சாமி. ஓ, நேராக உட்காரலப்பா. சில கொஞ்சம் கிட்ட வந்து உட்காந்து வச்சலாம். அவன் எக்கி எக்கி சாப்பிட முடியல அவனால். எங்கே அங்கே அப்பாவை காணோம்? இங்கே வர.
அப்பா.
ரூம் போயிடுச்சா? சரி, வேணாம் விடு, வேணாம் விடு, நீ பிள்ளைக்கு விட்டு. கணக்கு பார்த்துட்டு இருக்கிறான். சரி, யார் ஊட்டுறா? அண்ணனா அப்பாவா? வா, உள்ள வா. ஏன்?
வீடியோ எடுக்கிறீங்க, நடுவில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆகிடக்கூடாது.
ஐயோ, நான் சும்மா யார் ஊட்டினா சாப்பிடுவாருன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
கொஞ்சமாக கொடுத்துருங்க. தோசைக்கு அடிமை, அம்மாவின் தோசைக்கு அடிமை, அம்மாவின் பிரியாணிக்கு அடிமை. செல்லாம், நீ சாப்பிடு செல்லம், நீ சாப்பிடு செல்லம்.
ஆடிட்டு இருக்கேன் சொல்லலாம். இன்னும் ஆடாமல் இருக்கு. தோசைலாம் சீக்கிரமாக ஆடிடும் சொல்லலாம்.
அதே மாதிரி கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருந்தால் தான் நல்லா சாப்பிட்றோம். மொறுமொறுப்புனா ரொம்ப மாவாக இருக்கும்.
இது உண்மையான ரீசன் நான் சொல்ல வச்சுட்டேன். சிக்கன் 65 போச்சுல்ல, அந்த எண்ணெய் லைட்டாக காமிச்சிருக்கேன். தலைவர் அதான் அங்கே ரெண்டு தோசை சாப்பிட்டாரு, இப்போ ரெண்டு தோசை சாப்பிட்றாரு. ஆமாம், அவனுக்கு அப்பப்போ அந்த வாசனையை காட்டி நான் ஏமாத்திட்டு இருக்கேன். ஏன் ஜோபியா, தோசைக்கா நீ அடிமை?
எனக்கு ஓட்டுற மாதிரி வாப்பா, எனக்கு ஓட்டுற மாதிரி வா.
கொடுப்பான் கொடுப்பான், கண்டிப்பாக கொடுப்பான்.
நோ.
Joe, அப்பா சாப்பிடுதுடா. வேணாம் வேணாம், இப்படி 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 இப்படி.
No no
No no no no no, ஜோட்டு ஜோபியா.
no Joe, no.
Catch. Come on.
அவனுக்கு ஒரு நம்பிக்கை, அப்பா அண்ணன்லாம் நம்மளை விட்டுட்டு சாப்பிட மாட்டாங்க. அவன் எப்படி பார்க்குறான் பாரு, டேய் நீ பிடிக்கிறியா இல்லையாடா, ஏன்டா நீ இவ்வளோ நேரம் உட்கார வச்சிருக்க? ரொம்ப டயர்ட் ஆகிட்டான். மாத்திரை டயர்டாக்குதா என்னான்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு.
அது அந்த மாதிரி இருக்கும். இருக்கும் இருக்கும்.
இன்னைக்கு ஃபுல்லாக தூங்கினான் வீட்டுக்கு வந்ததுலேருந்து. நானாக தான் வேறு வழி இல்லாமல் கடைக்கு வரும்போது காலையிலையும் கொடுக்குறாங்க செல்லம், நைட்டுக்கும் கொடுக்குறாங்க செல்லம்.
காலையில மாத்திர குடுத்தீங்களா?
காலைல மூணு மாத்திரைப்பா,
பார்த்தேன். ம்.
சாயந்தரம் ஒரு மாத்திரை. காலைல மூணு மாத்திரை கூட டானிக், மூணு மாத்திரை கூட டானிக்.
ஏன் சாமி போதுமா தாங்க செல்ல? அது டீசலா தீஞ்சதா?
ஆ.
தீஞ்சுதா? அவன் கீழே போட்டான், கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு.
இல்ல இல்ல, தீயல.
ம்.
இது பெருசாக கொடுத்தாங்க, கீழே போட்டுரும். அதே மாதிரி கீழே விழுந்துருச்சுன்னா அவன் சாப்பிட மாட்டான். இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு கடைசியாக சாப்பிடும். எங் அவசரம் இது எங்கே நமக்கு தராம விட்டுருவாங்களோ, கீழே உள்ள சாப்பிட மாட்டாங்க.
இப்போ சாமி ரெண்டு நாளைக்கு அந்த மருந்து தான் நிறுத்துவோமா?
ம் சரி.
வேணா வேணா.
ஏன் செல்லா? இல்லை அவன் கொஞ்சம் ஆக்டிவாக இல்லாத மாதிரி இருக்கானே.
கால் ஆயின்மெண்ட்டு திங்க 8ஆம் தேதி தான் வருது. கால் ஆயின்மெண்ட்டு ஆர்டர் போட்டது.
டே பசி இல்லைடா, வேறு வழி இல்லாமல் சாப்பிடான் இப்போ. செஜோ தாக்கா நீங்க உன் தலைக்கா நீங்க படு படு சாமி.
ஐ ஐ ஐ ஐ
அவ்வளோ இருப்பா, நாங்களே கேட்ச் பிடிச்சிடுவோம்ப்பா. நீ பிடுங்க வரேன்னு நினச்சிட்டான்னு சொல்லாம.
என்னவோ அவனுக்கு ஆனால் தெரியும். நீ சொன்ன மாதிரி டீச்சர் ஏதோ தெரியுது அவனுக்கு.
அதே தான், அதே அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜே திறந்து வச்சுட்டு இருந்தேன்.
கீழே தள்ளிட்டான்.
அடுப்பு ரொம்ப நேரமாக கல் சூடாயிடுச்சு.
என்னடா போட்டான்? அவ்வளோதான், விட்டுருங்க.
சரி வேணாம் Joe, அது வேணாம், ஆய் வேணாம் விட்ரு.
ஓரம் வந்துடுறான்.
சுற்றி போடுங்கப்பா பிள்ளைக்கு.
ஒரு சாப்பாடு அப்படியே எடுத்து, சாப்பாடு அப்படியே எடுத்து
ம் ம் ம்.
அம்மா செஞ்சுக்கிறேன், நீ போ.
கீழே விழும்.
சொட்டே தலைக்காணி எடுத்துக்கோ, தலைக்காணி எடுத்து பாரு. ஆனால் வீணாக்காத புள்ள என்
கீழே தள்ளி மேலே கீழே தள்ளி
ஆ, கீழ வச்சுட்டா.
புள்ள. ஏன் சாமி அங்கே வச்சுரு செல்லம் கிச்சனில். அவன் சாப்பிட மாட்டான் செல்லம் இனிமேட்டு. கிச்சனில் வச்சுட்டு கை கேட்டு நீ போய் தூங்கு போ.
Good night, good night.
Good night.
பத்தாச்சு.
பட்டு புள்ள தலைக்காணிங்க இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு பாரு, இன்னும் கொஞ்சம் இருக்கு பாருங்க. ஆ very good very good. சரி தலைக்காணி எடுத்துட்டு வா. அடியில் அம்மாவால் போக முடியாது பாரு. அடியில் அடியில் இருக்குது தலைக்காணிப்பா. தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடிக்கிறியா? இரு அம்மா தண்ணி எடுத்துட்டு வரேன் இரு. தண்ணி வேணும் தம்பிக்கு. கரெக்டான இடத்துல போய் உக்காந்துட்டாரு. ஆ சரி இதோ வரேன் இரு.